Welcome to Sri Atrocity channel. டாக்டர்களை ஒரு அண்ணன் தம்பி வராங்க. அப்போ வந்து அண்ணன் தம்பி பற்றி சொல்கிறார் டாக்டர்களை, என் தம்பி ரொம்ப பயந்த சுபாவம் சார், சூடாக இட்லி கூட சாப்பிட மாட்டேன், நான் பார்த்துங்களேன் அப்படின்னு. அதுக்கு டாக்டர் கேட்டாரா, ஏன்பா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பையன் சொன்னானா, சூடான இட்லியில் ஆவி வரும் இல்லை, அதனால தான் சார் அப்படின்னு. என் பையனுக்கு காய்ச்சல் வந்ததுலேருந்து ஒரு பேப்பர் எடுத்து முட்டை முட்டையாக வரைஞ்சிட்ருக்கான் சார், அவர் என்ன செய்ய அப்படின்னு கேட்குறான். அதுக்கு டாக்டர் சொன்னாராம், கிளியராக தெரியுது அவனுக்கு வந்திருக்கிறது பறவை காய்ச்சல் தான் அப்படின்னு. அதனால் நான் பாடம் நடத்தும்போது தூங்கிந்தியே உனக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசிரியர் மாணவனை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு மாணவன் சொல்கிறான், இப்போ நீங்கள் எடுத்த பாடத்தை இன்னொரு தடவை எடுத்துருங்க சார், அதை விட பெரிய தண்டனை உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படின்னு. மன்னர் பண்ணுறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை அப்படின்னு ரெண்டு சிப்பாய் பேசிக்கிறாங்க. அப்போ ரெண்டாவது சிப்பாய் கேட்குறாராம், ஏன் அப்படி அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு முதல் சிப்பாய் சொன்னா, அவர் வந்து எல்லையில் வந்து நோ என்ட்ரி போர்டு வச்சுட்டாரு, இவ்வளோ சீப்பாக பிஹேவ் பண்ணுவார் அப்படின்னு. நான் ரெண்டு போர் வீரர்கள் கத்தி சண்டை போட்டால் என்ன ஆகும் அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறார். அவர் இன்னொருத்தரவங்களை கேட்குற என்ன ஆகும் அப்படின்னு கேட்டதுக்கு, ரெண்டு பேரும் கத்தி சண்டை போட்டால் தொண்டை தான் கட்டி போகும் அப்படின்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.